பாடம் 4. இலக்கணம். கலந்துரையாடுக. இம் கூட்டல் அ ம. இம் கூட்டல் ஆ மா. இந்த் கூட்டல் இ நி. இந்த் கூட்டல் ஈ நீ. உயிர்மெய் குறில். ம ம டு மடு. உயிர்மெய் நெடில். மா மா லை மாலை. மு மு இல் முள். மூ மூ டி மூடி. நி நி இல் நில். நீ நீ யர் நீர். நு நு ரை நுரை. நூ நூ இல் நூல்.
பாடம் 4. இலக்கணம். சரியான எழுத்துக்கு வண்ணம் தீட்டுக. நி இல் நில். ஞா ல இம் ஞாலம். மீ சை மீசை. நீ இர் நீர். நு ரை நுரை. மி இட் டா இ மிட்டாய். மு இல் முள். நூ இல் நூல்.